பத்திரிகை நண்பர் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் இவ்வளோ பெரிய ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர்கள் ஊடக ஒரு கூட்டத்தை நான் தமிழில் பார்க்கல ரொம்ப நன்றி இந்த படத்தினுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் அதனுடைய அதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறதுக்குமான உங்களுடைய ஆர்வத்துக்கும் என்னுடைய முதல் நன்றி இந்த படம் பர்சனலாக எனக்கு ஒரு முக்கியமான படம் ஏன்னா நாயகனில் தான் எனக்கு மணி சாரோடையும் கமல் சாரோடையும் நான் வந்து முதல் முதல்ல அறிமுகமாகிறேன் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முப்பத்தெட்டு வருஷம் கழித்து ஒரு படம் பண்ணும்போது அதில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக நானும் அதில் இருக்கின்றதில் வந்து எனக்கு மிக நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விஷயம் அது இல்லாமலேயே இந்த படம் வந்து இந்த மேடைக்காக சொல்லலை மரபுக்காக சொல்லலை தமிழ் சினிமாவில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்க போகுது ஏன்னா மணிசார் அறியப்படுறது வந்து நாயகன் படத்தினால அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கல்ட்டு ஃபில்மாக இருந்துச்சு இன்றைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் தே வாண்டட் டு மேட்ச் நாயகன் என்ற மாதிரி ஒரு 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 தர நிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம் பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க ரஹ்மான் சார் ஆஸ்கர் ஆஸ்கர் இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டு இருக்கும்போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தார் ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அதில் பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டேரு கிடையாது அவங்களுக்கு போட்டி அவங்கள ஏன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவனை ஏற்கனவே நிரூபிச்சுட்டாங்க அதை விட இருக்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் நாங்கள் எல்லாருமே பாராபட்சம் இல்லாமல் நாங்கள் எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்களுடன் நாங்கள் மீட் பண்ணலாம் இதில் வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போகிற மாதிரியே எங்களுக்கு தெரியல வாஸ் ஒன் வாம்க்னஸ் தேவாஸ் ஒன் இன்னும் ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர்ன்ற ஒரு தோரணியே இல்லை அப்போ தான் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு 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 எந்த ஒரு மேல் ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம் அது சின்னவங்க சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் அசோக்காக இருக்கட்டும் பக்ஸாக இருக்கட்டும் ஸோ வி ஹேட் அ ஒண்டர்ஃபுல் டைம் இட் வாஸ் அ லேர்னிங் ப்ராசஸ் ஸோ உங்கள் உங்களை போலவே நான் வந்து ஒரு குழந்த மாதிரி இந்த படத்துக்காக காத்துட்டுருக்கேன் நான் பல படங்கள் நடித்தாச்சு எழுநூறு படங்கள் நடித்தாச்சு நான் இப்போ தான் அர்ஜுன்கிட்ட சொன்னேன் என்னடா இது போருக்கு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னேன் ஸோ ஐ ஆம் என்ஜாயிங் த ஃபீலிங் ஐ திங்க் You will வில் ஆல் என்ஜாய் திஸ் and அண்ட் it's going கோயிங் டு a அ which will bring pride ப்ரைட் Indian இந்தியன் சினிமா you. எல்லோருக்கும் வணக்கம் இந்த புறம் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே சந்தோஷம்தான் என்னோட கனவு வந்து மணி சார் படத்தில் நடிக்கணும் கமல் சரோடு நடிக்கணும் இதெல்லாம் தான் இதெல்லாம் ஒரே படத்தில் நடிக்க நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது யோகி சேது சார் ஒரு இன்டர்வியூவில் வரும்போது சொல்லியிருந்தார் யுவர் த பேபி ஆஃப் த டீம்னு அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏகப்பட்ட தருணங்கள் கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்க்கறதுக்கும் நாஜர் சார் சொன்ன மாதிரி அண்டு ஏகப்பட்ட லெஜண்ட்ஸோடு ஒரே படத்தில் எனக்கு சான்ஸ் கிடச்சிது ஐம் ஜஸ்ட் ரியலி ஹாப்பி கமல் சார் மணி சார் ரவி கச்சந்தன் சார் நாசர் சார் சிம்பு சார் த்ரிஷா மேம் இந்த மாதிரி ஏகப்பட்ட டேலண்டட் பிக் பீப்புளோட ஒர்க் பண்ணுறது ஜஸ்ட் ஹாப்பி அண்ட் இது எனக்கு வரும் படம் இல்லை திஸ் இஸ் அ மைல் ஸ்டோன் ஃபார் மீ அண்ட் உங்கள் எல்லாத்தையும் பார்த்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் ஒன்றா பார்க்கறதுக்கு தனித்தனியாக பார்த்துருக்கோம் எனக்கு தெரியுது உங்கள் எல்லாேருக்கும் பசிக்குதுன்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதா இல்லை நாளைக்கு ரிலீஸ் படம் ஸோ ஆக்சுவலாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணுன்னு இறைவனை வேண்டிக்கிறேன் ஏன்னா ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க கமல் சார் வந்து ஆக்ஷனாக இருக்கட்டும் பர்ஃபாமன்ஸாக இருக்கட்டும் பின்னி படல் எடுத்திருக்காரு எல்லாருமே அவங்களோட ஒர்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஸோ எங்கள் டீம் சார்பாக நீங்கள் எல்லோரும் வந்து படம் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி பிடித்து இந்த மேடைவரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை நீங்கள் எந் எப்போ வேணால் இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய்ப்புடன் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது வழக்கமாக அப்படி பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எங்களுக்கு எனக்கு இது என்னுடைய யூனிட்டை பார்க்கும்போது முகதாட்சி கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாமல் அடிக்க முடியும் அதனால் கொஞ்சம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசண்ட் பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலான்னு வந்தோம் சார்ங்கிறவங்க யாருமே கிடையாது கற்றுக்கிட்டு வந்தவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்கள் முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு செய்யுது அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேறு பெரிய பெருமைகள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம் பேசுறதை விட ஒரு க்ளோஸ் அப் அது சிம்பு சார் இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன்தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூரம் ஒரு முகம்தான் தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதில் நீங்கள் பாருங்க காரை புரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு அதை செ செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் பரட்டி போடுறதுங்க பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதில் இதில் எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் த சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான் ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷனில் நின்று எல்லாரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்தவங்க எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாகவே இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்கிருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரனை பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சாரை பற்றி சொல்ல வேண்டாம் மணிரத்னம் ஃபிலிம் அப்படின்னு போட்டு போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது இட்ஸ் அ மணிரத்னம் ஃபிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க அந்த மாதிரி ஸோ அவர் கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பது தான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அந்த எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் புரியும் இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெய்லர்லேயே தூக்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அதை அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இந்நேரம் அமெரிக்காவில் படம் இருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதோடைய சினிமாட்டோகிராஃபர் அவர் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் என்ற பெருமை அது பாதியில் விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டோகிராஃபர் சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் எங்களுக்காக அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டு விடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கும் நானும் சினிமா விமர்சகம்தான் நானும் சினிமா ரசிகன் தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணமுடையவர்களுடன் பேசிக்கொண்டு அங்கே நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணிஷாராகட்டும் நடுவில் போய் பேச டேங்கட இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு அங்கே அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுகிறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கும் வேறு ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்துருக்கணும் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமையதே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னலுங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை மணிரத்னம் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பார் அந்த பையங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அதுக்கு நிஜமாவே நூறு இரநூறு படம் பண்ணவங்களாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக சார் கூட ஒர்க் பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காக தான் பாதி பேர் வந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறதுனால சொல்கிறேன் நாம் வையாபுரி மாதிரி எல்லாம் நாங்கள் கண்டெடுத்தவர் அவர் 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 ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தபோது நாங்கள் கண்டெடுத்து இவர் அப்படின்னு பார்த்து கூப்பிட்டது அவர் இன்னைக்கு அவர் எங்க கூடயே பயணம் உக்கார் சீட்டு கிடச்சாச்சும் உட்காந்துடணும் அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையிலிருந்து வந்தால் அவருக்கு தான் தெரியும் இன்னைக்கு இங்கே ஜோஜோ இல்லை இப்போ இந்த முன் வரிசையில் அமர்ந்திருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமையாக இருக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு இவங்களெல்லாம் பற்றி நான் பேசுகிறேன் ஏன்னா இப்போ பேசும்போது அவர்கள் பேரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையையும் பற்றி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களுடன் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம்